சொன்னாங்க, 5993வது செய்தி எல்லா பெண்களுக்கும் அல்ல, இந்த குறையுள்ள பெண்களுக்கு மாத்திரம் இந்த செய்தி. இதா தஅர் ரஜுலு இம்ரஅத்தஹு இலா ஃபிராஷிஹி ஃபஅபத் அன் தஜீஅ லஅனத்ஹல் மலாயிகத்து ஹத்தா துஸ்பிஹ. இன்றைக்கு ஒவ்வொரு பெண்களும் இல்லற வாழ்க்கையில் இறைவனினால் படைக்கப்பட்ட வானவர்களுடைய லானத்தை பெறுகின்ற ஒரு இடம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எந்த ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை இல்லறத்துக்காக வேண்டி அழைக்கிற போது, சுத்தமாக இருக்கிற நேரம், ஆரோக்கியமாக இருக்கிற நேரம், நல்ல உடலோடு இருக்கிற நேரம், ஒரு கணவன் தண்ட மனைவியை இல்லறத்துக்காக அழைக்கிற போது, ஃபஅபத் அன் தஜீஅ, அவள் வர மறுத்தால், லஅனத்துஹல் மலாயிகா, அந்த பெண் மீது வானவர்களுடைய சாபம் இறங்கிக் கொண்டிருக்கிறது. ஹத்தா துஸ்பிஹ, காலையாகின்ற வரைக்கும். நவுது பில்லாஹி மின்ஹா. இன்றைக்கு எல்லா கணவன்மார்களையும் பழி வாங்குகின்ற பெண்களாக இல்லா மர்ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்த பெண்களை தவிர இன்றைக்கு நிறைய பேர் இப்படிதான் இருக்கிறாங்க. மாப்பிள்ளை காலையில சண்டை பிடிச்சிட்டு போனார், நேத்து சண்டை பிடிச்சார், எங்கட உம்மாவுக்கு ஒன்றும் கொடுக்கல, எங்கட வாப்பாவை கவனிக்கல, எங்கட தம்பிக்கு ஏசினார், எங்கட தங்கச்சிக்கு உடுப்படுத்து கொடுக்கல, எங்கட குடும்பத்தை கவனிக்கல என்பதற்காக படுக்கை அறையிலே பழி வாங்குகின்ற பெண்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்த மலக்குமார்களுடைய சாபத்தை பெற்றுத் தருகின்ற, காலை வரைக்கும் மலக்குமார்களுடைய லானத்தை பெற்றுத் தருகின்ற ஒரு பெரிய பாவத்தை அல்லாஹ் அருள் செய்த நிறைய பெண்களை தவிர இன்றைக்கு பெற்றுக்கொண்டே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அல்லாஹுடைய வானவர்களின் ஊடாக பிரார்த்தனை பெற்ற சமூகம் உலகத்தில் உயர்ந்த சமூகமாக இருக்கும், மறுமையிலும் உயர்ந்த சமூகமாக இருக்கும். அல்லாஹுடைய தூதருடைய, அல்லாஹுடைய வானவர்களுடைய லானத்தை பெற்ற சமூகம், லானத்தை பெற்ற பெண்கள் உலகத்திலும் கேவலமானவர்களாக மறுமையிலும் கேவலமானவர்களாக இருப்பார்கள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முஸ்லிம்ல 2595வது ஹதீஸ். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய கரம் எவன் கைவசம், என்னுடைய உயிர் எவன் கைவசம் மீது இருக்கிறதோ அந்த இறைவனின் மீது ஆணையாக, மாமின் ரஜுலின் யதுஉ இம்ரஅத்தஹு, எந்த ஒரு கணவனாவது தன்னுடைய மனைவியை படுக்கை அறைக்காக வேண்டி அழைக்கிற போது, ஃபதஅபா அலைஹி, அவள் வர மறுக்கிறாள் என்றால், இல்லா கானல்லதி ஃபிஸ்ஸமாஇ சாஹித்தன் அலையா ஹத்தா யர்லா அன்ஹா, வானத்தில் உள்ள வானவர்கள், வானத்தில் உள்ள வானவர்கள் அவளுக்காக வேண்டி லானத்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த கணவன் திருப்திப்படுகின்ற வரைக்கும்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, உங்களுக்காக அவருடைய சொத்தை உண்டு கொண்டு, அவருடைய ஆடைகளை உடுத்துக்கொண்டு, அவருடைய இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டு, அவருக்கு கட்டுப்பட்டு அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற அந்த ஈமானிய பெண்களாக வாழ வேண்டிய நாங்கள் இன்றைக்கு வானவர்களுடைய இன்றைக்கு லானத்தையும் வானவர்களுடைய இன்றைக்கு கோபத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தில் ரசூல்லா சொன்னாங்க, அல்லாஹு தாலா தருகின்ற செல்வங்கள்ல ஆகப்பெரிய செல்வம் 4 விஷயம். அதுல ஒன்றுதான் அல் மர்அத்து சாலிஹா. ஒரு மனுஷனுக்கு நல்ல மனைவி அமைந்து விட்டால் அது ஆகப்பெரிய அருள் என்பதை ரசூல்லா சொல்றாங்க. அல் மஸ்கனுல் வாசி, ஒரு விசாலமான வீடு அல்லாஹ்வுடைய அருள். வல் ஜாரு சாலிஹ், நல்ல வீடு இருந்து பக்கத்து வீட்டுக்காரன் மோசமா இருந்தா கட்டின வீட்டிலையும் சந்தோஷம் இருக்காது. நல்ல பக்கத்து வீட்டுக்காரன் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலாவின் ஊடாக கிடைக்கின்ற அருள். வல் மர்கபுல் ஹனி, நல்ல கம்ஃபர்டபுளான வாகனம், நல்ல வாகனம். இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா தருகின்ற அருட்கொடைகளில் 4 அருட்கொடை. அதுல ஒன்று என்ன? நல்ல மனைவி. நல்ல மனைவி கிடைப்பது என்பது அல்லாட அருள். பெண்களே, உங்களைத்தான் நீங்கள் நல்ல மனைவியா இல்லையா என்பதை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உலகத்தில் இறைவனின் புறத்திலிருந்து வருகின்ற, அதாவது இந்த உலகத்தின் துன்பங்களில் ஆக உயர்ந்த துன்பம் என்ன என்றால் அல் ஜாரு சு, கெட்ட பக்கத்து வீட்டுக்காரன். வல் மர்அத்து சு, கெட்ட மனைவி. வல் மஸ்கனு தையிக், நெருக்கடியான இறுக்கமான வீடு. வல் மர்கபு சு, மோசமான ஒரு வாகனம் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகாரி முஸ்லிம்ல 4294வது செய்தி, லா தஸ்ஹபுல் மலாயிகத்து.